எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் வடைப்பருப்பு வடை சுடலான்னு வடைப்பருப்பு போட்டுருக்குறேங்க. 1 கிலோ பருப்பு வடைப்பருப்பு போட்டுருக்கிறேன். அதுக்கு பாருங்க, இஞ்சி பூண்டு, இங்க பாருங்க, வரமிளகாய் பச்சை மிளகாய் ரெண்டும் கலந்து போட்டுங்க. ஒரு அரை அரைச்சிக்கணும். மிக்சியில் போட்டு தாங்க அரைக்கிறோம், அதனால் அரைச்சிக்கணும். வெங்காயமும் இங்க பாருங்க, வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை எல்லாம் அரிஞ்சு வச்சிருக்கிறேங்க. அதை ஆட்டி முடிஞ்சதையும் இதை போட்டு பெசரி வடை போட்டிங்கன்னா, எண்ணெய்க்கு வச்சு வடை போட்டிங்கன்னா ரெடி. மிக்ஸி ஜாரில் ஒரு அரை அரைச்சிக்கலான்ட்டு அதை கிரைண்டரில் போடலானுங்க. நான் அடுத்த வீடியோ போடுறேங்க. கிரைண்டரில் போட்டாங்க அந்த குழவிகள்லாம் அடியில் போய் போய் சிக்கும், அதனால கிரைண்டரில் போடலைங்க நான். அதனால மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சி கிரைண்டரில் கலந்துக்கலான்ட்டுங்க. பாருங்க, கிரைண்டரில் பருப்பு போட்டுங்க. இப்படி தான் போட்டு ஆட்டணும். அது மிக்சியில் போட்டால் லேட் ஆகுங்க. அதனால சரி கிரைண்டரில் போட்டோம். 1 கிலோ பருப்பு போட்டதுனால கிரைண்டரில் போட்டுங்க. இங்கே பாருங்க, மிளகாய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருக்கிறேங்க. அது கூடயே போட்டு கலந்துக்கலாம். ஆட்டுறப்பே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கலந்துக்கலாங்க. உப்பு போட்டு கலந்துக்கலாம். பருப்பு போதுங்க ஆட்டினது. இது மாதிரி ஆட்டி எடுத்தீங்கன்னா போதும். ரொம்ப நைஸாக தேவையில்லைங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக எடுக்கணும். புளி கொட்டவா? பாருங்க, வெங்காயம், கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இது மூணையும் இதில் போடுறேங்க. போட்டு பாருங்க, சோம்பு கொஞ்சம் போடுங்க. போட்டிங்கன்னா வாசமாக இருக்கும், அதனால போட்டுக்கங்க. அதே மாதிரி பெருங்காயங்க, பெருங்காயம் ஒரு ஸ்பூன் போடுங்க. எல்லாம் போட்டாச்சுங்க. வெங்காயம், சோம்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டாச்சு. போட்டு காரவடை பருப்பு எப்போ எடுத்தாலுமே நைஸாக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும். அப்பதான் நல்லாயிருக்கும். நைஸாக ஆட்டினீங்கன்னா களி மாதிரி ஆயிருங்க. அவ்வளோதான், எல்லாம் போட்டு பிணையிருங்க. பிணைஞ்சு அவ்வளோதான், உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போடுறது. இதான் வடைங்க. பாருங்க, உருண்டை பிடிச்சாச்சு. பாருங்க, தட்டி எண்ணெயில் போடுறேன். அவ்வளோதாங்க. நல்லா வெந்ததையும் நல்லா செவந்ததையும் எடுத்துடலாங்க. நல்லா வேகணும், வெந்த பிற்பாடு எடுங்க. இது உங்களுக்கே தெரியும் எப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா. அவ்வளோதான் பாருங்க, வெந்துருச்சு. கார வடை ரெடிங்க, எடுத்துடலாம். வாங்க சாப்பிடலாம். அவ்வளோதாங்க, கார வடை ரெடி. இங்கே பாருங்க, எடுத்துட்டேன். வாங்க சாப்பிடலாம். இங்கே பாருங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. அப்படியே எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.